வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொன்ற தொப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமா சார்வார் தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சடாட்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. எல்லா புகழும் வாரகிக்கே, எல்லா புகழும் முருகருக்கே. இன்னைக்கு நம்ம திருப்புகழோட முன்னூற்றி அறுபத்தி மூன்றாவது பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். நாடி தேடி தொழுவார்பால் நாணத்தாக திரிவேனோ மாடக்கூடற் பதிஞான வாழ்வை சேர தருவாயே. பாட காதற் புரிவோனே பாலை தேனொ தேனொன தருள்வோனே தேனொன தேனொன தருள்வோனே பாலை தேனொன தருள்வோனே ஆடற்றோகை கினியோனே ஆனைக்காவிற் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ரொம்ப அற்புதமான அழகான பாடல். பாடல் விளக்கத்தை பார்ப்போமா? நாடி தேடி தொழுவார்பால், உன்னை விரும்பி தேடி தொழும் அடியார்களிடம் நான் நத்தாக திரிவேனோ, நான் விருப்பம் உள்ளவனாக திரிய மாட்டேனோ. மாடக்கூட பதி, நான் மாடற்கூடல் என்ற மதுரையம்பதியில் உள்ள ஞான வாழ்வை சேர துவாத சாந்த நிலையில் கூடும் ஞான வாழ்வை அடையும்படி தருவாயே, அருள் புரிவாயாக. பாடற் காதற் புரிவோனே, தமிழ் இசையில் பாடினால் ஆசையோடு கேட்பவனே. பாலை தேனோ, அதாவது பாலை தேனொனத்து தேனொத்து பாலை தேனொத்து அருள்வோனே, பாலையும் தேனையும் போல் இனிமையாக அருள்வோனே. பாலும் தேனுக்க எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதை தான் அவங்க சொல்கிறாங்க. பாலை தேனொத்து அருள்வோனே ஆடற்றோகைக்கு இனியோனே நடமாடும் மயிலுக்கு இன்பம் அளிப்பவனே ஆனைக்காவிற் பெருமாளே திருவானைக்கா தலத்தில் பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகான பாடல். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரகா குரு சாட்ச பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ஓம் முருகா குரு முருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராட்சனே வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்கா. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. எல்லா புகழும் வாராய்க்கே, எல்லா முகழ் எல்லா புகழும் முருகருக்கே. பூவராக பெருமாளே உன் காலடி சரணாகதி. அம்மை.